வெரைட்டி ஆஃப் கலெக்ஷன்ஸ், புதுசு புதுசாக வந்திருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோங்க. ஸோ என்னென்ன கலெக்ஷன்ஸ் என்னென்ன ரேட் ரேஞ்சஸில் இருக்குன்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்றா பார்ப்போம். நம்ம கொஞ்சம் ஃபங்க்ஷன் வியர்க்கு போடுற மாதிரி டிசைனர் பேட்டர்னில் நிறைய வந்திருக்குது. ஸோ என்னென்ன டிசைன்ஸ் என்னென்ன ரேட் ரேஞ்சஸில் இருக்குன்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்றா பார்ப்போம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மக்கிட்ட கேஷ் ஆன் டெலிவரி ஆப்ஷன் மட்டும் கிடையாதுங்க. ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான். கூகுள் பே இல்லைன்னா ஃபோன்பேயில் அமௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிங்கன்னா நீங்கள் எந்த ப்ராடக்ட் வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த ப்ராடக்ட் உங்கள் அட்ரஸ்க்கு கொரியர் மூலியமாகவே சென்ட் பண்ணி வச்சுருவாங்க. ஸோ என்னென்ன ப்ராடக்ட் என்னென்ன ரேட் ரேஞ்சஸில் இருக்குதுன்னு சொல்லி பார்க்கலாம். நான் எங்கள் கடை இருக்கக்கூடிய லொக்கேஷன் வந்து பார்த்திங்கன்னா திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்ட் வள்ளியூரில் இருக்குதுங்க. ஸோ திருநெல்வேலி சரௌண்டிங்கில் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா கடைக்கு நேரில் வந்து பார்க்கணுன்னு நினைக்கிறீங்கன்னா தாராளமாகவே நேரில் வந்து பார்த்து உங்களுக்கு பிடிச்ச பொருளை பார்த்து எடுத்து போகலாங்க. வந்து பார்த்திங்கன்னா ஃபர்ஸ்ட் கலெக்ஷன் இது பர்பிள் கலரில் நல்ல டிசைனர் வியர் சாரீஸ் எல்லாத்துக்குமே இது வந்து செட் ஆகும் உங்களுக்கு. இது வந்து கழுத்தை ஒட்டி போடக்கூடிய necklace model, full and full stones, AD stones வச்ச மாதிரியான பேட்டர்ன். பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்டோன்ஸ் வச்ச மாதிரியான டிசைன் இது. இதில் வந்து ஃபேன்சி கலர் பர்பிள் கலர் வந்து இதில் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த பர்பிள் கலர் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளூ கலர் ட்ரெஸ்ஸஸ்க்கும் போடலாம், லாவெண்டர் கலர் ட்ரெஸ்ஸஸ் எதுக்குனாலும் போடலாம். இது வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது வந்து ஃபங்க்ஷன் வியருக்கெல்லாம் போட்டிங்கன்னா நல்லா கிராண்டாக தெரியும். எல்லாரோட கண்ணும் உங்கள் கழுத்து மேலேயே இருக்கிற மாதிரியான கலெக்ஷன் தான். ரொம்ப நல்லா இருக்கும். இது ஃபுல்லாக கிராண்டாக ஃபுல்லாக ஸ்டோன்ஸ் வச்ச மாதிரியான மாடல். பார்த்தீங்கன்னா இந்த செட் வந்து எப்படி இருக்கு, டிசைன் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுக்கு இயரிங் ஆல்சோ ரொம்ப அழகாக இருக்கும். இயரிங்கும் நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. Full and full big size AD stones வச்சு கொடுத்துருக்காங்க. இது ஃபுல் லுக் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா இது பார்த்துக்கோங்க. Kavitha madam, thank you so much madam. இது வந்து நீங்கள் என்னென்ன கலர்ஸ்க்குன்னா ப்ளூ கலருக்கு கூட இந்த லாவெண்டர் கலர் போட்டிங்கனாலும் நல்லாயிருக்கும். இந்த லாவெண்டர் கலர் ஃபேன்சி டைப்பில் இப்போ எல்லா நெக்லஸ்லேயுமே இந்த பேட்டர்ன் இந்த கலர் வந்து நல்லா மூவ் ஆகுது. இதுக்கு இயரிங் எல்லாரும் வியர் பண்ணுற மாதிரியான இந்த சைஸு தான். சுத்தமாக வெயிட்டே இருக்காது. இது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சென்டரில் நல்ல திலகம் ஷேப்பில் கொடுத்துருக்குறாங்க. இது வந்து லாவெண்டர் கலர் ஸ்டோனு. ஸோ இதனுடைய ப்ரைஸ் வந்து 1800 வருதுங்க. 1800 ரூபா. 1800 வருது. வேணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. 1800 ப்ளஸ் ஷிப்பிங் வருங்க. வேணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதில் லாவெண்டர் கலர் இருக்குது. இதில் உங்களுக்கு வேறு எந்த கலர் வேணும்னு நீங்கள் விருப்பப்படுறீங்களோ உங்களோட சாரீ கலருக்கு ஏற்ற மாதிரி நம்மளால் அரேஞ்ச் பண்ணி கொடுக்க முடியும். இல்லை அவைலபிள் கலர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ரெட்டு கிடைக்கும், க்ரீன் கிடைக்கும், ஒயிட், ஃபுல் ஒயிட் வேணாலும் கிடைக்கும். 1800 ரேட் ரேஞ்ச் தான். எல்லா கலருமே ஒரே ரேட் ரேஞ்சு தான். இது நீங்கள் ஃபங்க்ஷன் வியர்க்கெல்லாம் போட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்டோன்ஸ் வச்ச மாதிரி ஸ்டோன் கலெக்ஷன் இது. இதுக்கு மேட்சிங்காக உங்களுக்கு வந்து பிரேஸ்லெட்ஸ் வேணுன்னா பிரேஸ்லெட்ஸ் கூட நம்மக்கிட்ட இருக்குது. இதுக்கு மேட்சிங்கான பிரேஸ்லெட் ஒன்று காமிக்கிறேன் உங்களுக்கு. ஒயிட்டில் தான் இருக்குது, பட் லாவெண்டர் கலரில் இல்லை. இதுக்கு மேட்ச் பண்ணலாம். பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபுல் ஒயிட்டில் இருக்கிற மாதிரி பிரேஸ்லெட் கூட நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸோ வேணும்னா இந்த பீஸ் எடுத்துக்கோங்க. 1850 ரேட் ரேஞ்சில் வருது வித் இயரிங்கோட சேர்த்தி. உங்களுக்கு பேக் சைடு ரோப் கொடுத்துருவாங்க. உங்களுக்கு ரோப் வேண்டாம்னு நினச்சிங்கன்னா நாங்கள் பேக் செயின் வேணுனாலும் பேக் செயின் அட்டாச் பண்ணி கொடுத்துருவோம். 1850 வருது. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி புக் பண்ணுவோம். 1850, ஷிப்பிங் சார்ஜ் எக்ஸ்ட்ரா வரும். நெக்ஸ்ட் பீஸ் பார்க்கலாம்.
இங்கே.
நெக்ஸ்ட்டு அதே மாதிரி சோக்கர் தான் உங்களுக்கு. ரேட் ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியில். அதே மாதிரி சோக்கர் வேணும்னா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியில் ஒரு பீஸ் இருக்குது, அதுவும் பாருங்கள். இது வந்து ஃபுல் ஒயிட், ஃபுல் ஒயிட்டில் இருக்கிற மாதிரியான choker design வந்து பார்க்குறக்கு உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். ஃபுல் ஒயிட்டில் கொடுத்துருக்காங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் குட்டி ஜர்கான் ஸ்டோன்ஸ் வச்சு ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. குட்டி குட்டி ஜர்கான் ஸ்டோன்ஸ் வச்சு ஒர்க் பண்ண மாதிரியான சோக்கர் ஃபுல் ஒயிட்டில். இது ரொம்ப ரேட் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியில் உங்களுக்கு வந்து கிடைக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு மேட்சிங் இயரிங். இதில் இது ஒரு கலர் மட்டும்தான் வருங்க, இல்லை வேறு கலர்ஸ் வராது. இதில் பேக் சைடு ரோப் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ரோப் வேண்டாம், செயின் வேணும்னா நாங்கள் செயின் மாற்றி கொடுத்துருவோம். இந்த செட்டோட ப்ரைஸ் வந்து ஒன்லி 999 ப்ளஸ் ஷிப்பிங் வருது. இன்றைக்கி புக் பண்ணுறீங்கன்னா கொரியர் சார்ஜ் இல்லாமல் ஃப்ரீ ஷிப்பிங்கில் பண்ணி கொடுக்குறோம். இது வந்து பார்த்திங்கன்னா 999 ப்ளஸ் ஷிப்பிங் வருதுங்க. எஸ் மேடம், இது வந்து நீங்கள் டிசைனர் பேட்டர்ன் சாரீஸ் எல்லாத்துக்குமே நீங்கள் வியர் பண்ணலாம், ரொம்ப அழகாக இருக்கும். பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியில் வேணும்னா நீங்கள் இதை எடுத்துக்கோங்க. இதில் கொஞ்சம் ஸ்டோன் வந்து உங்களுக்கு கம்மியாக இருக்குது, அதை எடுத்துக்கிட்டிங்கன்னா அது கொஞ்சம் ஸ்டோன்ஸ் அதிகமாக இருக்கும், அதனால அது கொஞ்சம் ரேட் ஜாஸ்தியாக இருக்கும். அவ்வளோதான் வித்தியாசம். இது ஃபுல்லாக குட்டி குட்டி ஸ்டோன்ஸ், அது வந்து பெரிய பெரிய ஏடி ஸ்டோன்ஸ் வச்சுருப்பாங்க. ரெண்டுமே ஒவ்வொரு லுக் கொடுக்கும் உங்களுக்கு. இது ரேட் வந்து பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியில் வேணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இது ப்ரிஃபர் பண்ணிக்கலாம். ஃபுல் ஒயிட்டில் இருக்குது. இதில் இன்னொரு டிசைன் காமிக்கிறேன், அதுவும் பாருங்கள்.
இப்போ இந்த டிசைன் யாருக்காவது வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இன்றைக்கி புக் பண்ணுறவங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் சொல்லியிருக்கேன் நான். 1000 ருபீஸ் ப்ளஸ் ஷிப்பிங் வரும். இன்றைக்கி ஆன் the spot லைவில் புக் பண்ணுறீங்க அப்படின்னா 1000 ருபீஸ் ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொரியர் சார்ஜ் இல்லாமல் நீங்கள் எடுத்துக்கலாம். ஆன் the spot booking போடுறவங்களுக்கு. நாளைக்குங்கும்போது கொரியர் சார்ஜ் கண்டிப்பாக எக்ஸ்ட்ரா வந்துருங்க. நான் இதுலேயே இன்னொரு பியூட்டிஃபுல் கலெக்ஷன், பக்கா டைமண்ட் ரிப்ளிகா, டைமண்ட் நெக்லஸோட பக்கா ரிப்ளிகா. அப்படியே இது நீங்கள் வியர் பண்ணிங்கன்னா டைமண்ட் மாதிரியே இருக்கும் மேடம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு நீங்கள் டைமண்ட் ஜுவல்லரியோடு இது நீங்கள் மிக்ஸ் பண்ணி வச்சிங்கன்னா கூட வித்தியாசமே தெரியாத அளவுக்கு உங்களுக்கு வந்து மேக் பண்ணியிருப்பாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு குட்டி குட்டி ஜர்கான் ஸ்டோன்ஸ் தான் ஃபுல்லாக வச்சு ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. அப்படியே டைமண்ட் ஃபினிஷிங்கில் இருக்கக்கூடிய ஒரு பீஸு. இதுக்கு இயரிங் ஆல்சோ ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. இயரிங் ரொம்ப அழகாக இருக்கும் இந்த பீஸு. நீங்கள் வியர் பண்ணும்போது நல்ல டைமண்ட் ஃபினிஷிங்கில் இருக்கிற மாதிரி இருக்கும். இதுக்கும் மேட்ச் பண்ணுற மாதிரி உங்களுக்கு பேங்கிள்ஸ் வேணும்னா வீடியோ காலில் பார்த்து எடுத்துக்கலாம். இது வந்து வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது ரொம்ப அழகாக இருக்கும். இயரிங் ஆல்சோ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப மீடியம் சைஸ் தான். இந்த டிசைனும் ரொம்ப நல்லா கொடுத்துருப்பாங்க. சேம் இன்றைக்கி நான் காமிச்ச இந்த 3 சோக்கருமே நீங்கள் வந்து டிசைனர் பேட்டர்ன் சாரீஸ்க்கு, அப்படி இல்லைன்னா வந்து நீங்கள் சோலிஸ், லெஹங்காஸ் இந்த மாதிரியெல்லாம் போடும்போது பார்ட்டி வியர்க்கெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இந்த பீஸ் வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா வித் இயரிங்கோட சேர்த்து 1500 வருதுங்க. 1500 ரூபாய் வருது. ஸோ உங்களுக்கு எப்படி பட்ஜெட் இருக்குதோ நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி டிசைட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து புக்கிங் போட்டுக்கலாம். 3 டிஃப்ரெண்ட் ரேஞ்சஸில் காமிச்சிருக்கேன். ஒன்று வந்து 1800, 850 அந்த ரேட் ரேஞ்சு. நெக்ஸ்ட் வந்து 1000 ருபீஸ், இன்னொன்று வந்து 1500 ரேட் ரேஞ்சில் காமிச்சிருக்கேன். மொத்தம் 3 டிஃப்ரெண்ட் ரேஞ்சில் காமிச்சிருக்கேன். உங்களுக்கு என்ன மாதிரி உங்களுக்கு பட்ஜெட் இருக்கோ அந்த மாதிரி நீங்கள் டிசைட் பண்ணிக்கலாம். மூணுமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் லுக் கொடுக்கும். பட் மூணுமே டிசைனர் பேட்டர்ன் சாரீஸ்க்கு நீங்கள் வந்து யூஸ் பண்ணலாம். இது வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. 1500 வருதுங்க. 1500 ரூபா. ஆன் the spot booking போடுறவங்களுக்கு மட்டும் ஃப்ரீ ஷிப்பிங் ஆஃபர் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். ஸோ வேணுங்கிறவங்க டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி புக் பண்ணிக்கலாங்க. நெக்ஸ்ட் பீஸ் பார்க்கலாம்.
நெக்ஸ்ட் வந்து ஒரு அழகான ஒரு ஜிம்கி புதுசாக வந்திருக்கு. இந்த பேட்டர்ன் ரொம்ப ரொம்ப க்யூட்டான அழகான டிசைன். இந்த டிசைன் பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. யாருக்கு வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப அழகாக இருக்குது இந்த ஜிம்கா. டிஃப்ரெண்ட்டாக இருக்குது இந்த ஜிம்கா. எப்போவுமே கீழே வந்து ஒன்று ஒரு பால் ஹேங்கிங் பார்ப்போம், அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு இன்னொரு ஜிம்கி தொங்க விட்டுருப்பாங்க. இது டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. வியர் பண்ணாலும் ரொம்ப அழகாக சூப்பராக இருக்குது இந்த பீஸு. ஜிம்கி ஃபுல்லாமே உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க் இருக்கும். சென்டரில் திலகம் ஷேப்பில் உங்களுக்கு க்ரீன் ஸ்டோனு, இந்த இடத்துல உங்களுக்கு பிங்க் ஸ்டோனு. ஸோ பார்க்குறக்கு மல்டி பீஸ் மாதிரி இருக்கும், மல்டி கலரில். கீழே இந்த ஹேங்கிங்கில் வந்து kemp வந்து ப்ளேஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஃபுல்லாக கோல்டன் பால்ஸ் ஹேங்கிங் வர மாதிரி. பீஸ் பார்க்குறக்கு இப்படி இருக்குது, ரொம்ப அழகாக இருக்குது. மல்டி கலர் பேட்டர்ன், ரொம்ப பிக் சைஸ் எல்லாம் கிடையாது, மீடியம் சைஸ் தான். வியர் பண்ணால் அழகாக இருக்கும். 550 ருபீஸ் தான் வருது இந்த ஜிம்கியோட ப்ரைஸ். இந்த ஜிம்கியோட price only 550 rupees. On the spot booking போடுறவங்களுக்கு free shipping offer பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். நாளைக்குங்கும்போது கண்டிப்பாக கொரியர் சார்ஜ் எக்ஸ்ட்ரா வரும். மல்டி பேட்டர்ன் எல்லா ட்ரெஸ்ஸுக்குமே செட் ஆகிற மாதிரியான ஒரு ஜிம்கி, சூப்பரான ஜிம்கி. வேணுங்கிறவங்க புக்கிங் போட்டுக்கோங்க. 550, 550. நெக்ஸ்ட் வந்து ஒன் மோர் ஜிம்கா வந்து ரீஸ்டாக் பண்ணியிருக்கிறோம். ஸ்டாக் வந்து இல்லைன்னு நிறைய பேருக்கு சொல்லியிருந்திருப்பேன். ஸ்டாக் ரீஸ்டாக் ஆயிடுச்சுங்க. யாருக்கு வேணாலும் புக்கிங் போட்டுக்கோங்க. இந்த லக்ஷ்மி ஜிம்கி திருப்பி ரீஸ்டாக் பண்ணிட்டோம். 600 ருபீஸ் இந்த லக்ஷ்மி ஜிம்கி. நிறைய பேர் கேட்ட ஜிம்கி இது. ஸ்டாக் இல்லைன்னு சொல்லியிருந்தேன், திருப்பி ரீஸ்டாக் பண்ணிவிட்டேன். இது ரீஸ்டாக் அப்டேட் தான். யாருக்காவது வேணும்னா எடுத்துக்கலாம். திருப்பி ஸ்டாக் வந்தாச்சு. ஃபுல் ஸ்டாக் இப்போ அவைலபிளாக தான் இருக்குது. 600 ருபீஸ் வருது இந்த ஜிம்காவோட ப்ரைஸ். இது நான் இதுக்கு முன்னாடி காமிச்ச ஜிம்கியோட லிட்டில் பிட் உங்களுக்கு வந்து சைஸ் வந்து பிக்காக இருக்கும். பாருங்க, கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். இது கொஞ்சம் பார்வையாக இருக்கிற மாதிரி. இது க்யூட்டாக இருக்கும் மேடம் இந்த ஜிம்கி. யாருக்கு வேணாலும் எடுத்துக்கோங்க. இது வந்து 550ங்க, இது வந்து 600ங்க. ஸோ யாருக்கு எது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு புக்கிங் போட்டுக்கோங்க. ஆன் the spot booking போடுறவங்களுக்கு கொரியர் சார்ஜ் இல்லாமல் ஃப்ரீ ஷிப்பிங் ஆஃபர் பண்ணி கொடுத்துருக்கோம். வேணுங்கிறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து ப்ரீமியம் குவாலிட்டியில் கெம்பில் ஜடபில்லா வந்திருக்குதுங்க. ஜடபில்லா ப்ரீமியம் குவாலிட்டி. இது மேட் ஃபினிஷ் இல்லை, இது வந்து ஆன்டிக்கில் ஃபுல்லாக kemp, சென்டரில் க்ரீன் ஸ்டோன் கொடுத்து இந்த மாதிரி ஹேங்கிங் கொடுத்துருக்காங்க. இது ஈஸியாக நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஜடபிலா டைப்பு. பின்னாடி நல்லாவே உங்களுக்கு வந்து இந்த ப்ரொவிஷன் கொடுத்துருப்பாங்க. உங்களுடைய கிளிப் ஏதாவது சென்டர் கிளிப் போடுவோம் தெரியுங்களா, அந்த கிளிப்பில் நீங்கள் இதை இப்படி ஜஸ்ட் நீங்கள் ஹேங் பண்ணிக்கலாம். தலையில் பேக் சைட் பார்க்குறதுக்கு நல்லா கிராண்டாக இருக்கும் உங்களுக்கு. இது ரொம்ப நாளைக்கு நீங்கள் யூஸ் பண்ணுற மாதிரியான வெரைட்டி தான். ஸோ வேணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. 600 வருது இந்த ஜடபில்லாவோட ப்ரைஸ். கெம்பில் கீழே ஃபுல்லாக பேர்ல் ஹேங்கிங் தான். இந்த ஜடபில்லாவோட ப்ரைஸ் 600. யாருக்கு வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ப்ரீமியம் குவாலிட்டியில் வருது. 600 600 ருபீஸ் வருது. வேணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து ஆன்டிக்கில் ஒரு haramங்க. இந்த haram பொறுத்த வரைக்கும் நல்லா கிராண்டாக தெரியும். இந்த haram வந்து உங்களுக்கு நீங்கள் இந்த haram வியர் பண்ணும்போது உங்களுக்கு necklace எக்ஸ்ட்ரா தேவையே படாது மேக்ஸிமம். ஏன்னா இது 2 லேயர்ஸில் வரக்கூடிய haram. சிங்கிள் ஹாரமே உங்களுக்கு வந்து போதுமானதாக இருக்கும் இந்த பீஸ். இது ரொம்ப அழகாக இருக்கும் இந்த haram உங்களுக்கு. லக்ஷ்மி ரெண்டு பக்கமும் பீகாக் வச்ச மாதிரியான பீஸ். ஃபுல்லாக வந்து உங்களுக்கு புட்டை பூசலும் ஹேங்கிங்ஸ் தான். ஒரு லேயர் necklace போட்ட மாதிரி உங்களுக்கு வந்து இந்த இடத்துல கொடுத்துருப்பாங்க. இது வந்து எப்படின்னா சாரியோட இந்த ப்ளவுஸ் பார்ட், அதாவது இந்த கரெக்டாக உங்களுக்கு செஸ்ட்டுக்கு கொஞ்சம் மேலே வரைக்கும் நீங்கள் வந்து இந்த ப்ரௌச் வர மாதிரி செட் பண்ணி போடணும். இப்போ பார்க்க நல்லா அழகாக இருக்கும். லக்ஷ்மி வச்ச மாதிரியான பீஸ் தான். இதுக்கு இயரிங் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இயரிங் கொடுத்துருக்குறாங்க. உங்களுக்கு ஜிம்கா வெரைட்டி வேணும்னா நீங்கள் எக்ஸ்ட்ராவாக ஜிம்கா வெரைட்டிஸில் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஜிம்கா வெரைட்டிஸ் இந்த மாதிரி ஆன்டிக்கில் கவர் ஆகிற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் அதை வந்து நீங்கள் மேட்சப் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இதுக்கு இயரிங் வந்து இந்த மாதிரி இந்த ப்ரௌச்சில் வரக்கூடிய இந்த பீகாக் அப்படியே ஸ்டட் மாதிரி கொடுத்துருக்காங்க. கீழே அந்த பென்டென்ட்டை அப்படியே உங்களுக்கு வந்து இயரிங் பேட்டர்ன் மாதிரி பண்ணியிருக்காங்க. இந்த செட்டோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 2800, 2800 ரூபா வருது உங்களுக்கு இந்த செட்டோட ப்ரைஸு. ஃபுல் செட்டு உங்களுக்கு இயரிங்கோடு வந்துடும். பேக் சைட் பேக் செயின் கொடுத்துருக்காங்க. வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி புக் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து necklace மாதிரி ஏதாவது போடணும்னு நினச்சிங்கன்னா நிறைய நெக்லஸஸ் வந்து நீங்கள் இதுக்கு வந்து மேட்சப் பண்ணலாம். அது கூட நம்மக்கிட்ட அவைலபிளாக தான் இருக்குது. இது கன்ஃபார்ம் புக்கிங்னா இதுக்கு பேமெண்ட் போட்ட உடனே நான் வீடியோ கால் மூலிமா உங்களுக்கு வந்து எல்லாமே காமிக்கிறேன். உங்களுக்கு எந்த necklace வேணுமோ நீங்கள் அதை வந்து எடுத்துக்கலாம்.
இது வந்து பார்த்திங்கன்னா நக்ஷியில் வரக்கூடிய ஒரு necklace pattern, half and half design இது. இதுவும் காமிக்கிறேன் உங்களுக்கு. நக்ஷியில் வரக்கூடிய necklace பேட்டர்ன் தான் இது. necklace design வந்து உங்களுக்கு இந்த மாதிரி பென்டென்ட்டில் ரெண்டே ரெண்டு பீகாக் ரெண்டு பக்கமும் இருக்கும். சென்டரில் ஒரே ஒரு திலகம் ஷேப்பில் ஒரு kemp ஸ்டோன், ஃபுல்லாக nakshi ஒர்க்கு தான். ஈவன் இந்த பால்ஸ் இருக்குது பாருங்கள், இதில் கூட உங்களுக்கு nakshi ஒர்க்கு தான் இருக்கும். ஃபுல்லாக ஸ்டோன் ஒர்க்கு தான். இந்த you part மட்டும் உங்களுக்கு ஆன்டிக்கில் கொடுத்து மேலே வந்து கெம்பில் ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. பார்க்குறக்கு உங்களுக்கு இந்த necklace இந்த மாதிரி இருக்குது. இது necklace பேட்டர்ன். இதுக்கு matching earring also available. Earring வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி. ஸோ அழகாக இருக்கும் இந்த பீஸுமே. இது வந்து பார்த்திங்கன்னா ப்ரைஸ் 1300 வருதுங்க. 1300 ரூபா. 1300 வருது. வேணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. 1300 ருபீஸ் வேணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. necklace வெரைட்டி ஆன்டிக்கில் ஹாஃப் அண்ட் ஹாஃப் பேட்டர்னில் நக்ஷியில் வந்து ரொம்ப ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியில் வந்துருக்கு. ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. 1300 ரேட் ரேஞ்சில் வேணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்ப்போம். இங்கே நெக்ஸ்ட் ஆல்சோ ஒரு haram தான். ஃபுல்லாக அன்னம் இருக்கிற மாதிரியான ஒரு haram இது உங்களுக்கு. லக்ஷ்மி வித் அன்னம் காம்பினேஷனில் இருக்கக்கூடியது. இது வந்து ஜடாவ் kemp மாதிரியே கெம்புல ஒர்க் பண்ணியிருப்பாங்க. இது ஜடாவ் ஹாரமோட லுக் அப்படியே உங்களுக்கு வந்து கொடுக்கும். நம்ம நார்மலாக ஜடாவ் ஹாரம்லாம் எடுத்துட்டோம்னா 3800, 4000 அந்த மாதிரி ரொம்ப வந்து ரேட்டு வந்து ஹையாக வரும் உங்களுக்கு. இது மாதிரி எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரேட்டு வந்து பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியில் இருக்கும். பென்டென்ட் வந்து லக்ஷ்மி வச்ச பென்டென்ட்டு, ஃபுல்லாக பீகாக் வச்ச மாதிரியான டிசைன் தான். அப் டு the end வரைக்கும், இந்த haram ஃபினிஷ் ஆகக்கூடிய எண்டு வரைக்குமே பீகாக்காலேயே டிசைன் பண்ணியிருப்பாங்க ஃபுல்லாக. ரொம்ப அழகாக இருக்கும் இந்த ஹாரமும் உங்களுக்கு. ரொம்ப லாங் ஹாரம்னு சொல்ல முடியாது, இது ஒரு ஷார்ட் haram வெரைட்டியில் வரக்கூடிய ஒரு பீஸ்னே சொல்லலாம். இது வந்து ஒரு 20 இன்ச்சஸ் 24 இன்ச்சஸ் வரைக்கும் தான் போட முடியும். ரொம்ப லாங்காலாம் போட முடியாது. இதுக்கு இயரிங் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஸோ இந்த haram வேணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இந்த ஹாரமோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 3500. இதுவே 3500 ரூபா ப்ரைஸ் ரேஞ்ச் வரும். ப்ரீமியம் குவாலிட்டியில் வரக்கூடியது, ஈக்குவல் டு ஜெடாவ் குந்தன் சொல்லலாம். இதை 3500 இந்த ஹாரமோட ப்ரைஸ். வேணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி புக் பண்ணிக்கலாம். இதுக்கு மேட்சப் பண்ணுற மாதிரி இந்த மாதிரி necklace கூட போடலாம். நீங்கள் போட்டிங்கன்னா நல்லா செட் ஆகிடும். இந்த necklace மட்டும் தனியாக வேணும்னா எடுத்துக்கலாம். உங்களுக்கு வித் இயரிங்கோடு சேர்த்து 1500 ரேட் ரேஞ்சுக்கு உங்களுக்கு வந்து கிடைக்கும். வித் இயரிங்கோடு சேர்த்து 1500. இதுவுமே nakshi ஒர்க்கில் வந்த மாதிரியான necklace piece, mesh pattern chain. இல்லை இந்த சென்டரில் வந்து இந்த kemp ஒர்க் பாருங்கள். இந்த kemp ஒர்க் வந்து அப்படியே கோல்டு மாதிரியே இருக்கும். இதுக்கான இயரிங்கும் உங்களுக்கு அதே மாதிரியே கொடுத்துருப்பாங்க. கோல்டு மாதிரியே இருக்கும் பார்க்குறது. இந்த சென்டரில் இருக்கக்கூடிய இந்த இதை அப்படியே உங்களுக்கு இயரிங்காக கொடுத்துருக்காங்க. இந்த டிசைன் வந்து அவ்வளோ அழகு. இந்த டிசைன் ரொம்ப ரிச் லுக் கொடுக்கும். இது நீங்கள் வியர் பண்ணும்போது கண்டிப்பாக கோல்டுன்னு தான் எல்லோரும் நினைப்பாங்க, இமிட்டேஷன் நினைக்கவே முடியாது. இது வந்து மிஸ் பேட்டர்ன் செயினில் உங்களுக்கு சென்டரில் இந்த மாதிரி லக்ஷ்மி பெண்டன்ட் வச்ச மாதிரியான necklace 1500 ரேட் ரேஞ்சில் இருக்குது. ப்ரீமியம் குவாலிட்டியில் ரொம்ப நல்லாயிருக்கும் டிசைனு. நீங்கள் இந்த மாதிரி haram, ஆன்டிக் ஹாரமெல்லாம் போடும்போது இந்த மாதிரி நெக்லஸை நீங்கள் மேட்சப் பண்ணி போட்டுக்கலாம். ஸோ இந்த பீஸ் வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி புக் பண்ணிக்கோங்க. இது வந்து இயரிங்கோடு சேர்த்து 1500 இந்த நெக்லஸ்க்கான ப்ரைஸ் நான் சொல்லிகிட்ருக்கேன். இந்த haram வித் இயரிங்கோடு சேர்த்து 3500 வருது. ஸோ உங்களுக்கு எப்படி வேணும்னு நினைக்கிறீங்களோ நீங்கள் அந்த மாதிரி எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் இதை விட இன்னும் கிராண்டான haram இருக்குது, அதுவும் பார்த்துருவோம். இது வந்து நல்ல கிராண்டான haram மேடம். இது வந்து you type ஹாரம்னு சொல்லுவோம் இதைய.
You type haram. இது வந்து பிரைட்ஸ் எல்லாம் வியர் பண்ணுற மாதிரியான ஒரு haram. இது யூ டைப்பில் வர மாதிரியான haram. நடுவில் லக்ஷ்மி, ரெண்டு பக்கமும் ஃபுல் பீகாக் டிசைன் இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் பீகாக்கோட டிசைன் அப்படியே கொடுத்துருப்பாங்க. காவிங் டிசைன்லேருந்து எல்லாமே அப்படியே கொடுத்துருப்பாங்க. இதில் இது ரெண்டு பக்கமும் ஒரு லக்ஷ்மி கொடுத்துருக்காங்க. இதுக்கு மேலே இங்கே ஸ்டோனில் பீகாக் ஒர்க் இருக்குது. இது அப் டு the end வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பீகாக், இது வரைக்கும் பீகாக், இதுக்கு மேலே வந்து ஃப்ளவர்ஸ் ஃபுல்லாக டிசைன் பேட்டர்ன் அந்த மாதிரி nakshi யில் கிராண்டான you type haram இது. அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதுக்கு இந்த மாதிரி ஒரு ஹாரமெல்லாம் போடுறீங்க அப்படின்னா நல்லா ஒர்க் பேட்டர்ன் இருக்கிற மாதிரியான ஒரு நெக்லஸை இந்த இடத்துல நீங்கள் வியர் பண்ணலாம். ரொம்ப அழகாக இருக்கும் இந்த இடத்துல. நீங்கள் இந்த மாதிரி you type haram போடும்போது necklace போட்டிங்கன்னா பார்வையாக இருக்கும். இது வந்து ஒன்லி haram மட்டும் போட்டால் பத்தாது, இது கூட necklace போட்டிங்கன்னா இன்னும் நல்லா கிராண்டாக இருக்கும். ஆல்ரெடி necklace வச்சுருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் இந்த ஹாரமை நீங்கள் அது கூட மேட்சப் பண்ணி போடலாம். இது ரொம்ப அழகாக இருக்கும். இது ஃபுல்லாக ஒர்க்கு அந்த மாதிரி. நடுவில் பென்டென்ட்டே வந்து பார்த்திங்கன்னா என்னோடய உள்ளங்கை அளவுக்கு நல்ல பெரியதாக இருக்கும் உங்களுக்கு. பாருங்கள், இந்த பென்டென்ட் டிசைனே என்னோடய உள்ளங்கையில் நல்லா வச்சு பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. நல்ல பெரிய பென்டென்ட்டு, ரெண்டு பக்கமும் ஃபுல் பீகாக்கோட டிசைனு, ரெண்டு பக்கமும் இன்னொரு லக்ஷ்மி, அதுக்கு மேலே அன்னம். இது இருக்கக்கூடிய இந்த ஸ்டோன் வந்து ஜெடாவ் கெம்பில் வரக்கூடிய ஸ்டோன், ஜெடாவ் கெம்பில் வரக்கூடிய ஸ்டோன்ஸ் வச்சு ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. ஃபுல் ஜெடாவ் இல்லை, இது லைட்டாக ஜெடாவ் கலந்த மாதிரியான பீஸ் தான். இந்த இடத்துலையும் ஜெடாவ் குந்தன் ஸ்டோன் தான், இந்த இடத்துலையும் ஜெடாவ் குந்தன், இதுவும் ஜெடாவ் குந்தன் ஸ்டோன்ஸ் தான். இந்த இடத்துல ஃப்ளவர்ஸ்க்கு நடுவில் இருக்கிறதெல்லாம் உங்களுக்கு நார்மல் kemp ஸ்டோன் வச்சு ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. நல்ல பெரிய லாங் you type haram இது. வேணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதுக்கு மேட்சிங் இயரிங் பாருங்கள், இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த பென்டென்ட்டோட டிசைன் அப்படியே இருக்கிற மாதிரியான இயரிங். ஸோ வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இந்த ஹாரமோட ப்ரைஸ் ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியில் கிடைக்கும் உங்களுக்கு. 3800, 3800 ரூபாய் வருது. 3800 ருபீஸ். வேணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. 3800. நல்ல கிராண்டான ஹாரமே உங்களுக்கு 3800க்கு தான் வருது. ஸோ வேணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க.
நீங்கள் வந்த பிறகு இது இதை செய்யுங்கன்னு சொல்லி நல்லா செய்யும். வேற இந்த ஃப்ரிட்ஜில் வந்து ஒரு ஃப்ரிட்ஜை வச்சுட்டு போயிட்டீங்களா?
So thank you friends, thanks for வாட்சிங். நாளைக்கு திருப்பி இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸோட கண்டிப்பாக வந்து சந்திக்கிறேங்க. Thank you.
அதை உடச்சி ஊற்றி வச்சுக்கூடாது. மத்தியில் தண்ணி தண்ணி கொட்டிக்கிறாங்க. தண்ணி வந்து ஊற்றி.
என்ன?